அஸ்ஸலாமு அலைக்கும். தினமணி பத்திரிகையில் வெளிவந்திருக்கும் சில முக்கிய செய்திகள். போர் நிறுத்தத்தை நீட்டிப்பதில் இஸ்ரேல் ஆர்வம். காசாவில் இந்த வாரம் நிறைவடைய இருக்கும் முதல் கட்ட போர் நிறுத்தத்தை இரண்டாவது கட்டத்துக்கு நீட்டிக்க இஸ்ரேல் அரசு ஆர்வமாக இருப்பதாக அந்த நாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. அத்தகைய பேச்சுவார்த்தையில் முன்னேற்றம் ஏற்படாவிட்டால் உடனடியாக சண்டையை தொடங்கவும் அந்த நாடு ஆயத்தமாக வருவதாக அவை கூறின. இது குறித்து இஸ்ரேலின் கான் வானொலி, மாரிவ் நாளிதழ் ஆகியவை தெரிவித்துள்ளதாவது: தற்போது அமலில் இருக்கும் நாற்பத்தி ரெண்டு நாள் போர் நிறுத்தம் வரும் சனிக்கிழமையுடன் நிறைவடைகிறது. அந்த போர் நிறுத்தத்தை அடுத்த கட்டத்துக்கு இட்டுச் செல்வதற்கான அதிகாரப்பூர்வமற்ற பேச்சுவார்த்தையில் இஸ்ரேல் பிரதிநிதிகள் ஈடுபட்டுள்ளனர். சர்வதேச சஸ்தியஸ்த நாடுகளின் உதவியுடன் இது தொடர்பாக விவாதித்து வரும் இஸ்ரேல் அதிகாரிகள் காசாவில் இருந்து இஸ்ரேல் படையினர் முழுமையாக வெளியேறுவது உள்ளிட்ட அம்சங்களை உள்ளடக்கிய இரண்டாம் கட்ட போர் நிறுத்தத்தை எவ்வாறு செயல்படுத்துவது என்பது குறித்து ஆலோசனை நடத்தி வருகின்றனர். இந்த இரண்டாம் கட்ட போர் நிறுத்தத்தில் இன்னும் ஏராளமான பிணை கைதிகளும் பாலஸ்தீன சிறை கைதிகளும் விடுவிக்கப்பட உள்ளார்கள். இருந்தாலும் அதன் சாத்திய கூறுகள் குறித்து இஸ்ரேல் அதிகாரிகள் சந்தேகம் எழுப்பி வருகின்றனர். பேச்சுவார்த்தையில் உடன்பாடு எட்டப்படாவிட்டால் காசாவில் மீண்டும் தாக்குதல் நடத்தவும் இஸ்ரேல் தயாராகி வருகிறது என்று அந்த ஊடகங்கள் தெரிவித்தன. இருந்தாலும் கடைசியாக தாங்கள் கடந்த சனிக்கிழமை விடுவித்த பிணை கைதிகளுக்கு பதிலாக விடுவிக்க வேண்டிய சுமார் அறுநூறு பாலஸ்தீன கைதிகளை இஸ்ரேல் அரசு விடுதலை செய்யாத வரை இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தையில் பங்கேற்கப் போவதில்லை என்று ஹமாஸ் அமைப்பினர் திட்டவட்டமாக கூறி வருவதால் இந்த விவகாரத்தில் சிக்கல் நீடித்து வருவதாக கூறப்படுகிறது.